ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ மகா பெரியவா ஆசீர்வாதத்துடன். ஸோ இன்றைய சிறப்பான சம்பவம், சென்னை நங்கநல்லூரில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டு நிர்மாண பணிகள் நடைபெற்று வந்த சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் வருடம் ஆரம்பம். கோவிலுக்கு தரிசனத்துக்காக தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சென்றனர். அப்போது ஒரு நாள் காஞ்சி மகா சுவாமிகளை தரிசித்து ஆசி பெற சென்றிருந்தேன். சுவாமிகளை நமஸ்கரித்து எழுந்தேன். சுவாமிகளுக்கு என்னையும் ஆஞ்சநேயர் ஆலய நிர்மாண விஷயமும் நன்றாகவே தெரியும். ஆதலால் சேமமா இரு, இப்பவே நிறைய கூட்டம் வரதா இங்க வரவா எல்லாம் சொல்லின்னு இருக்கா, பெரிய ஆஞ்சநேயரன்னோ அதான் அப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு என்று ஆசிர்வதித்து விட்டு, பெரிய சுவாமியாச்சே, அவர் சாப்பிட்றதுக்கு தினமும் நிறைய நைவேத்தியம் பண்ணணுமே என்று கவலையுடன் கேட்டார். உடனே நான், தினமும் ஒரு மூட்டை அரிசி வடிச்சு நிவேதிக்கிறோம் பெரியவா. சுத்த அன்னமாகவா? இல்ல பெரியவா, சித்திரான்னங்களா கலந்த சாத வகைகள், தயிர் சாதம் செய்து நிவேதனம் பண்றோம். என்னென்ன பதார்த்தங்கள் பண்றேள்? கார்த்தாலேந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், புளியோதரை, மிளகோரை, தயிர் சாதம்னு மாத்தி மாத்தி பண்றோம் பெரியவா. அவ்வளவையும் வாங்கிக்க நிறைய பக்த ஜனங்கள் வராளா? அபரிவிதமான கூட்டம் வருது பெரியவா, அத்தனை பிரசாதமும் செலவாயிடுறது என்றேன் நான் பெருமையுடன். பெரியவா சற்று மௌனமாக இருந்துவிட்டு, பிரசாதங்களை எப்படி கொடுக்கிறேள்? துளி போறமா இல்ல நிறையவா என்று கேட்டார். நான் மிக பெருமையாக சுவாமிகளிடம், கையில வாழை இலை கொடுத்து வாரி கொடுக்கிறோம் பெரியவா என்றேன். உடனே சுவாமிகள், அத நானும் இங்க வரவா மூலம் கேள்விப்பட்டேன், அது இருக்கட்டும், ஒன்ன ஒன்று கேட்குறேன், சுவாமி பிரசாதத்தை துளியோண்டு பிரசாதமா கொடுக்கறது சரியா, இல்ல சாப்பாடு மாதிரி நிறைய கொடுக்கறது சரியா என்று கேட்டார் ஆர்வமுடன். எனக்கு என்ன பதில் சொல்வதென்றே புரியவில்லை. குழம்பி போய் மௌனமாக நின்றிருந்தேன். அந்த மாமுனிவர் சிரித்து கொண்டே, என்ன இப்படி ஸ்தம்பிச்சு நின்னுட்டியே, நானும் உன் மூலமா தெரிஞ்சுக்கலாமோன்னோ, அதான் அதை கேட்கிறேன் என்று மீண்டும் கேட்டார். நான் தயங்கியபடி பவ்யமாக, இல்ல பெரியவா, கோவிலுக்கு வர பக்த ஜனங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து கூட வந்திருக்கா, பசியா இருப்பா, அதனால தான் பிரசாதத்தை நிறைய அள்ளி கொடுத்துண்டு என்று முடிப்பதற்குள் சுவாமிகள், நீ நினைக்கிறது எனக்கு புரியறது, பிரசாதம் பிரசாதமா கொஞ்சமா கொடுத்துட்டு பசிக்கிறவாளுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போடுறது தான் சரியா இருக்கும்னு நேக்கு தோன்றது என்று நிறுத்தியவர், நம்ம பண்டிதர்களும் வேத சாஸ்திரங்களும் இப்படி பண்ணு அப்படி பண்ணாதேன்னு சொல்லி வச்சிருந்தாலும் எத்தனையோ விஷயங்களை அனுபவ உண்மையா பார்த்தால்தான் தெரிஞ்சுக்க முடியறது என்று பட்டும் படாமலும் சொல்லவே எனக்கு ஒன்றும் பிடிபடவில்லை. நான் மிக குழப்பத்துடன், எனக்கு புரியல பெரியவா, எது சரி, பிரசாதத்தை கொஞ்சமா அளவா கொடுப்பதா நிறைய கொடுப்பதா, நீங்க உத்தரவு பண்ணணும் என்று பணிவாக கேட்டேன். அப்படி இல்லை அப்படி இல்லை, எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமா நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையா இரு என்று முடிவை சொல்லாமலே உத்தரவு கொடுத்து விட்டார் அந்த மாமுனிவர். தற்போது பாண்டிச்சேரி திண்டிவனம் மார்க்கத்தில் பஞ்சவடி என்னும் இடத்தில் முப்பத்தாறு அடி உயர பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஆலயம் ஒன்றை நிர்மாணித்து வருகிறேன். கட்டுமான பணிகள் நடைபெறுகின்றன. இங்கும் பக்தர்களுக்கு கையில் வாழை இலை கொடுத்து போதும் போதும் என்கிற அளவுக்கு பிரசாதங்கள் கொடுக்கப்படுவது வழக்கம். சில நேரம் நானே கொடுப்பதும் வழக்கம். சமீபத்தில் ஒரு நாள் சுவாமிக்கு நிவேதிக்கப்பட்ட பிரசாதங்களை நிறைய அள்ளி கொடுத்து கொண்டிருந்தேன். ஓர் இலையில் கதம்பம் சாம்பார் சாதம், மற்றொன்றில் தயிர் சாதம் என விநியோகித்துக் கொண்டிருந்தேன். அமர்ந்து பிரசாதங்களை சுவைத்து கொண்டிருந்த நான்கைந்து பேர் என்னிடம் வந்தார்கள். அதில் ஒருவர் என்னிடம் சீரியஸாக, சாம்பார் தயிர் சாத பிரசாதம் எல்லாம் நிறையவே தரீங்க, வாய்க்கு ரொம்ப நல்லா இருக்கு, இருந்தாலும் ஒன்று சொல்கிறோம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க ஒரு பொரியலும் தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் உரப்பா ஊறுகாயும் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சாமி என்றார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே என் நினைவுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ தொண்ணூத்தி மூன்றாம் வருடம் காஞ்சி ஸ்ரீமடத்தின் தீர்க்கதரிசியான மகா சுவாமிகள் சொன்ன நிதர்சன வாக்கியம். அப்படி இல்லை அப்படி இல்லை, எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமா நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையாயிரு. பிரசாதத்தை பிரசாதமாக கொஞ்சம்தான் கொடுக்க வேண்டும் என்பதை அனுபவ சித்தாந்தமாக இப்போது நான் தெரிந்து கொண்டேன். இதை நமக்கு வழங்கியவர் ஸ்ரீ மாருதி பக்த சமாஜம் ட்ரஸ்டி பகிர்ந்து கொண்டார். பல கோடி நன்றிகள் உங்களுக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. என்றென்றும் குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி, வணக்கம்.